வணக்கம். இந்த வீடியோவில் 13-9-2025 தமிழக ரேஷன் அட்டையில் மாற்றம் சார்ந்து வெளியான முக்கிய அறிவிப்பு சார்ந்து விவரத்தை பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் 2.2 கோடி குடும்ப அட்டைகள் மூலம் சுமார் 7 கோடி மக்கள் ரேஷன் கடை மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். உணவுப் பொருட்கள், மகளிர் உரிமைத் தொகை, மருத்துவ காப்பீடு உட்பட பல அரசு நலத்திட்டத்திற்கான அடிப்படையான ஆவணமாக ரேஷன் அட்டை பயன்படுகிறது. இதுவரையில் ரேஷன் அட்டை இல்லாதவர்கள் புதிய ரேஷன் அட்டைக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்யலாம் என்றாலும் சில சமயங்களில் அதிகாரிகள் நிராகரிப்பு செய்வதால் பொதுமக்கள் சிக்கலில் ஆளாகிறார்கள். இந்த சூழலில் ரேஷன் அட்டையில் திருத்தங்கள் செய்வதற்கு விரும்பக்கூடிய மக்களுக்காக தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமையில் திருத்த முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த மாதத்திற்கான ரேஷன் அட்டை திருத்தம் செய்யக்கூடிய முகாம் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி இன்று சனிக்கிழமை நடைபெற உள்ளது. முகவரி மாற்றம், புதிய உறுப்பினர் சேர்க்கை, பெயர் நீக்கம், தொலைபேசி எண் திருத்தம், புதிய குடும்ப அட்டை விண்ணப்பம், நகல் அட்டை கோருதல் மற்றும் குடும்ப அட்டை வகை மாற்றம் செய்ய விரும்பக்கூடிய அனைத்து குடும்பங்களும் இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது. அனைத்து மாவட்டங்களின் வட்ட வழங்கல் அலுவலகத்திலும் இந்த முகாம்கள் நடைபெற உள்ளது. ஒரே நாளில் தங்களது விண்ணப்பங்களை நேரில் சென்று சரி செய்யலாம் என்று பொது விநியோகத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மகளிர் உரிமைத் தொகைக்கு ரேஷன் அட்டை அவசியமான ஆவணமாக இருப்பதால் புதிய ரேஷன் அட்டைக்கு இப்போது விண்ணப்பிக்க இது சிறந்த சந்தர்ப்பம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.